ஏம்பா கடியில வர வரன்ற எப்பப்பா வருவ?
என்னண்ணா மூர்த்திண்ணா, தப்பார் வந்துட்டேன். என்னண்ணா அவ்வளோ அர்ஜென்ட்டு கால் மேல கால் பண்ணுங்கிற,
ஆ வாப்பா உட்காரு.
அவ்வளோ அவசரமா வா வான்ற, என்ன மேட்ரு?
பணம் எதனா தேவைன்னு வச்சுக்கோ, சொல்லு. எவ்வளவு ஃபைனான்ஸ் சொன்னா நான் தரேன்.
என்னண்ணா சொல்ற? போன வாரம்லாம் என்கிட்ட யாருன்னா ஃபைனான்ஸ் இருந்தா வாங்கி குடுறான்னா இப்ப நீ தரேன்ற, என்னதான் கதை?
அது போன வாரம், இப்போ என்கிட்ட ஃபுல்லா பணம் இருக்குது. உனக்கு வேணும்னா வாங்கிக்கோ, இல்லை யாருன்னா கூட்டணுமா உனக்கு கமிஷன் தரேன்.
திடீர்னு உனக்கு எப்ப நான் பணம் வந்தது? நான் யாருன்னா வாங்கி கொடுத்து எனக்கு ஏன்னா பிரச்சனை வந்துட போகுதுண்ணா.
கள்ள பணம் இல்லை கையில, எல்லாம் நல்ல பணம். ஆள் இருந்தா கூட்டணும்.
எனக்கு இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை இல்லை மூர்த்தி அண்ணா, கமிஷன் வர தரேன்ட்டீங்க. இருங்க போன்ல யாருன்னா கூப்பிடுறேன்.
ஏம்பா இந்த அஞ்சாயிரம் பத்தாயிரம் கேக்குறவங்கலாம் கூப்பிடாத. லட்சத்துல யாருன்னா கேக்குறானா போற, அவனை கூப்பிடு.
வாழ்வு தான் பாரு, லட்சத்துல கூப்பிடணுமா? இந்த கூப்பிடுறேண்ணா. ஆ டேய் சேகர, நான் தான்டா. இந்த உனக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்கேன், அந்த லொக்கேஷன் கொஞ்சம் சீக்கிரம் வாடா. அட வாடா சொல்றேன், வாடா.
சரிப்பா.
வரவங்க கிட்ட என்னை பத்தி சொல்லு.
போன வாரம் வரைக்கும் சோத்துக்கே லாட்டி வச்சிருந்தான். சொல்றேண்ணா, கண்டிப்பா சொல்றேன்.
என்ன கல்பா கூப்பிட்டீங்க?
வா சேகர, நீ பிசினஸ் டெவலப் பண்ணுன்னு சொன்னல, ஒரு ஃபைனான்சரை பார்த்து வச்சிட்டேன். அந்த ஃபைனான்ஸ் தான்ப்பா இவரு.
லுங்கி கட்டின்னு பரதேசி மாதிரி இருக்காரு, இவரா ஃபைனான்சரு?
ஏய் சேகர, பேண்ட் போட்ட கோடி சொன்னா நீ நீயும் பணம் இல்லாம தானே இருக்க?
கொடுப்பா, தெரியாம பேசிருக்கான், எவ்வளவு வேணும்னு கேளு.
டேய் உன்னோட பிசினஸ் டெவலப் பண்றதுக்கு எவ்வளோடா வேணும் கேளு, அண்ணன் தருவாரு.
என் பிசினஸ்க்கு பல லட்சம் தேவை, இவர் தருவாரா? அவரு
டேய் அதான்டா உனக்கு எத்தனை லட்சம் வேணும் அதை சொல்றான் முதல்ல.
மூணு லட்சம் வேணும், கொடுப்பாரா?
மூணு லட்சம் வேணுமாண்ணே, கொடுப்பீங்களா?
பன்னெண்டு பைசா இன்ட்ரெஸ்ட் வாங்கி தரா கேளு.
பன்னெண்டு பர்சன்டா? முதல்ல போட்டே எனக்கு மூணு பர்சன்ட் தான் லாபம் வரும், இருக்கதும் போறதுக்கா மொத்தமா.
ஏம்பா பன்னெண்டு பர்சன்ட்னா வாங்கிக்க சொல்லு, இல்ல இடத்த காலி பண்ண சொல்லு.
பன்னெண்டு பர்சன்ட் கம்மியெல்லாம் அவர் தரமாட்டாரு, நீ கிளம்பு, நான் வேற ஆளை பாத்துக்கிறேன்.
வேலைக்கு எடுத்துட்டு கூப்பிட்ட, இப்ப போன்ற.
நோ, பன்னெண்டு பர்சன்டேஜ் எல்லாம் யாரும் வாங்க மாட்டாங்கண்ணா, கொஞ்சம் கம்மி பண்ணி சொல்லணா.
நானாவது பன்னெண்டு பர்சன்ட் தான் கேட்டேன், ஜிஎஸ்டி போட்டுனா பதினெட்டு பர்சன்டேஜ் வரும், பரவாயில்லையா?
அண்ணே ஜிஎஸ்டின்றது பொருள் வாங்குறது கொடுக்கறதுண்ணே.
இது கூடப்பா பணம் கொடுக்கறது வாங்குறது.
திடீர்னு பணம் வந்தவொடனே எவ்வளவு மிதப்பலா பேசுது பத்தியா அது. சரி அது உன்னா உனக்கு எப்படிண்ணா இவ்வளவு பணம் வந்தது?
தங்க விலை ஏறிச்சுல, அதனால எனக்கு பணம் வந்து.
இது தங்கம் விலை ஏறுனா பணம் தான் செலவாகும், உனக்கு எப்படிண்ணா பணம் வந்தது?
தங்க விலை குறைய போகுது, அதனால எனக்கு பணம் வந்தது.
புரியலையாண்ணா. முதல்ல தங்க விலை ஏறிச்சுன்ற, இப்ப குறைய போகுது அதனாலதான் பணம் வந்ததுன்ற, கொஞ்சம் தெளிவா சொல்லனா.
வீட்டு ஓபன் பண்ணு.
எவன் வீட்டு பூட்டை நான் ஓபன் பண்றது?
யோ, என் வீட்டு பூட்டியும் ஓபன் பண்ண வேணாம், உன் போன்ல இருக்கிற வீட்டு ஓபன் பண்ணு.
யூடியூபா? அப்படின்னு ஒரு ஆப் என்கிட்ட இல்லையாப்பா.
யோ, படம்லாம் பாப்பாங்களே வீட்டு அது.
படம் பாக்குற யூடியூப். யோ யூடியூபா?
ஆ அந்த டியூப் தான்.
அதை ஓபன் பண்ணி என்னண்ணா பண்றது?
அதை பார்த்தா உனக்கு தெரியும் எனக்கு எப்படி பணம் வந்துச்சுன்னு.
அப்படியா? உனக்கு என்ன சேனலு?
அப்பா பேர் கோவிந்தசாமி.
என்னது?
இப்ப கேட்டியாப்பா அப்பா பேரு?
ஐயோ நான் அதை கேட்கலண்ணா, உனக்கு பணம் வந்து பார்க்க சொன்னல சேனலு, அது என்ன சேனலு?
ஏம்பா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒருத்தன் ஒல்லியா எலும்பு தோலுமா இருப்பான் பாரு, அவன் சேனலு.
ராமர் சட்டை ராமனா?
ஆமாம்பா, துவைக்காம ஒரே துணியை போட்டிருப்பானே அவனே தான்.
அவனா?
அனைவருக்கும் வணக்கம். ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பத்தினருக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் கொண்டு வந்திருக்கேங்க. அது என்ன அப்படின்னா, நம்மெல்லாம் பணம் எது அப்படின்னா ஒண்ணு கேஷு, இன்னொன்னு தங்கம் சொல்லுவோம். அந்த தங்கம் விலை வெகு விரைவில் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது இப்போ விற்கிற விலையில இருந்து மூணுல ஒரு பங்கு தான் வரப்போகுது.
பாத்தியா, தங்க விலை குறையுதுன்னு சொல்லியிருக்கான், அதனால தான் எனக்கு பணம் வந்தது.
ஓ, தங்க விலை குறைஞ்சிருக்குன்னு இவன் சொல்றதுக்கும் உனக்கு பணம் வந்ததுக்கும் எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
தங்க விலை குறையும்னு சொல்லிட்டு இவன் சொல்லியிருக்கான். இப்ப தங்க விலை ஏறி இருக்குல்ல, அதனால என் வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் வித்து பணமாக்கிட்டேன்.
வித்து பணமாக்கிட்டு அதான் ஃபைனான்ஸ் உள்ளான்னு முடிவு எடுத்துட்டியா?
அதுக்கு தான் தலையில கிட்னி இருக்கணும்ன்றது. அதான் அவன் சொல்லிட்டானா, உன்ன நான் போன பாத்துங்கிறான்.
இல்ல, முழுசா பார்த்தாதான் அவன் என்ன சொல்லியிருக்கான்னு தெரியுமே தான் பார்த்துன்னுக்குறேன்.
ஏம்பா அவன் சொல்லுவான் வெள்ளி வைரம் பிளாட்டினம் அதெல்லாம் குறையும்னு சொல்லியிருப்பான். அதெல்லாம் என் வீட்டுல இல்லையே, தங்கம் இருந்தது வித்துட்டேன்.
ஏம்பா லூசு மாதிரி பேசாத. இவன் பேசுறத கடைசி வரை நீ பாத்தியா இல்லையா?
தேவைப்படுது தங்கத்தை பத்தி, அப்புறம் எதுக்கு எல்லாத்தையும் முழுசா பார்க்கணும்.
தங்கத்தை பத்தி தான் முழுசா பார்த்தாதான் இவன் என்ன சொல்லியிருக்கான்னு உனக்கு தெரிய வரும். பாரு நீயே முழுசா.
உக்ரைன் ரஷ்யாவுடைய மிகப்பெரிய போர் ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடக்குது. அமெரிக்காவுடைய இப்போ அதிபர் தேர்தல் வந்தது, அது ஒரு பக்கம் இருக்கு. நம்ம ஊர்ல வாழைப்பழ ரேட்டு ரொம்ப குறைஞ்சிருக்கு, வெள்ளரிக்காய் ரேட்டு ஏறி இருக்கு, தர்பூசணி பிரச்சனையா இருக்கு, நுங்குல ஏமாற்றம் இருக்கு. இப்படி ஏன் வருது? அப்ப இதுக்கும் தங்கத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா இருக்கு. இப்ப நம்ம வந்து குளிர்காலத்துல பதநீரோ இளநீரோ குடிக்க மாட்டோம். ஏன்? குளிர்காலம். புரியுதுங்களா உங்களுக்கு? வெயில் காலத்துல வெள்ளரிக்காய் சாப்பிடுவோம். ஏன்? வெயில் காலம் சாப்பிடுறோம்.
என்னப்பா சம்மந்தம் இல்லாம என்னன்னு பேசினுக்கான்.
கடைசியில சம்பந்தப்படுத்தி பேசுவான் பாரு.
தங்கம் விலை மிகப்பெரிய வீழ்ச்சி அடையும், மூணில் ஒரு பங்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நடக்குமான்னு நம்ம பல நாட்களா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஐயோ
இப்ப ஏன்பா அதிர்ச்சி ஆகுற? இவன் முன்னாடி சொன்னதை வச்சு நீ தங்கத்தை வித்துட்ட, பாத்தியா இப்ப என்ன சொல்றான்ட்டு?
போச்சா, எல்லாம் போச்சா?
இப்படிதாங்க டைட்டில்ல ஒண்ணு கொடுப்பாங்க, அதை பத்தி தான் பேசுவாங்க, அதுக்கப்புறம் இப்படிதாங்க முடிப்பாங்க. எந்த வீடியோவும் முழுசா பார்த்து நீங்களே முடிவெடுங்க.